இந்த அவல் வச்சு டேஸ்டியாக ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்துக்குள்ள டின்னர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
Yetho Special.
1 teaspoon கடுகு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், 100 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா வெட்டி வச்சுக்கோங்க. வரமிளகாய் 7. அவல் எந்த அளவுக்கு எடுக்க போகிறோமோ அதே அளவுக்கு தண்ணி, நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு இதுலேயே கரைச்சிடலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா அதை கரைச்சி விட்டுருங்க. கல்லுப்பு சேர்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லது, அதனால தான் இதை சொன்னேன். இப்போ டேஸ்ட் பார்த்துருங்க உப்பு சரியாக இருக்கான்னு. அதுக்கப்புறமா அவல் கொட்டி அதை நல்லா ஃபில் ஆகுற வரைக்கும் பண்ணிவிடுங்க. அவல் வந்து கரெக்டாக இருக்கணும் அந்த தண்ணி அளவுக்கு. இப்போ அதை பரப்பி விட்டிங்கனாலே தெரியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி எக்ஸஸாக இல்லாத அளவுக்கு ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வடிகட்ட தேவையில்லை. ஸோ இப்போ நான் லாஸ்ட்டாக எந்த அளவுக்கு தண்ணி மீதம் இருக்குன்னு நான் காட்டுறேன். ஒரு நிமிஷத்தில் ஊறிடும். இப்படி சாய்ச்சி பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சமாக எக்ஸஸாக இருந்துச்சுன்னா, இல்லைன்னா இடையிலலாம் கொஞ்சம் ஊறாமல் இருக்கும். எடுத்து இப்படி மசிச்சு பார்த்தீங்கன்னா நசுங்கணும் நல்லா. இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டுறலாம். எல்லா பக்கமும் திருப்பி குலுக்கி விட்டுருங்க. ஏன்னா இடையிடையாக கொஞ்சம் அவல் வந்து ஊறாமல் இருக்கும். ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு மறுபடியும் எல்லா பக்கமும் குலுக்கி விட்டுருங்க. அப்போ தான் அந்த கொஞ்சம் எக்ஸஸாக இருந்த தண்ணி கூட நல்லா ஊறிடும். அவல் கொஞ்சம் பெருசாக உப்பி இருக்கும். கையில் எடுத்து பார்த்தோன்னா, நசுக்கி பார்த்தோன்னா நல்லா மசிஞ்சு வரணும். ஆனால் குழஞ்சிடக்கூடாது, ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. நல்லா நசுங்குது, பட் உதிரி உதிரியாகவும் இருக்குது. அதுதான் கன்சிஸ்டன்சி. அவலில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தாராளமாக கொஞ்சம் ஒரு 100 எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா காயட்டும். கடுகு போடுவோம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகுலேயே இருந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக இருந்தனால நான் எக்ஸஸாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நிறைய உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு போடலாம், அது ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஸோ இப்போ 7 வரமிளகா வச்சுருந்தோம்ல, அதை கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை வெடித்த உடனே வெட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டியாகவே வெட்டிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வேண்டாம், ஏன்னா தண்ணி சேர்க்க போகிறதில்ல. ஸோ சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மிக்ஸ் ஆகாது, அதனால் இப்போவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சென்டரில் இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போது நல்லா ஊறிருக்கு, எடுத்து பாருங்கள். கொஞ்சம் உதிர் உதிராக இருக்கும். ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. ஸோ இப்போது இந்த டைமில் நடுவில் சென்டரில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு சேர்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக பண்ணேன். அவல் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். மிக்சிங் மட்டுமே ஒரு 2 நிமிஷம் விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வெங்காயத்தில் உள்ள எல்லா இன்க்ரீடியண்ட்டும் இதுலேயும் நல்லா இறங்கும். வெங்காயம் ஒவ்வொன்றுக்கும் போய் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2 நிமிஷம் விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. சூடாகட்டும் அவல். ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. மார்னிங் டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் கூட ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ஈஸி ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.